வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். இப்போ வரலாற்று ரீதியாக சில செய்திகளை மக்களுக்கு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பார்க்குற மக்களுக்கு பல்வேறு அரசியல் குழப்பங்கள் இருக்குது. எது தமிழ் தேசியம்? தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறு வேறா? தமிழ் தேசியத்தை அழிக்க தான் திராவிடம் வந்துச்சா? அப்போ இந்துத்துவம்னா என்ன? இப்படி பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்ற நிலையில் தான் seeman நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தந்திருக்காரு. தயவு செய்து இளைஞர்களுக்கு கொள்கை குழப்பம் வேணாம், seeman யாருன்னு அப்பட்டமாக தெரிகிற மாதிரி அவரே சில விஷயங்களை செஞ்சிருக்கார். சீமானும் annamalai யும் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து கொண்டு பேசியிருக்கிறாங்க, ஒரே மேடையை பகிர்ந்துருக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், இதில் என்னங்க தவறு இருக்குது? வரலாறு நெடுகிலும் மாற்று கருத்து உடைய தலைவர்கள் ஒருவருக்கொருவர் மேடையை பகிர்ந்தது இல்லையா? அரசியல் நாகரிகத்துடன் ஒருவருக்கொருவர் பாராட்டியது இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ரொம்ப நியாயமான கேள்வி. ஏன்னா அண்ணாவும் ராஜாஜியும் கூட்டணியே வச்சிருக்கிறாங்க, பெரியாரும் ராஜாஜி நட்பாகவே இருந்திருக்கிறாங்க. கடைசி வரை மிகச்சிறந்த நட்பாக அது இருந்தது. ராஜாஜி இறந்தபோது பெரியார் அழுதது அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியம். கவிஞர் வாலி சொல்வார் அதை, சேலம் இருந்தபோது ஈரோடு தேம்பி தேம்பி அல்லவா அழுதது அப்படின்னு கவிஞர் வாலி பலமுறை வந்து அதை எடுத்து காட்டியிருக்கிறார். ஆனால் ஒருபோதும் ராஜாஜி வந்து பெரியாரை என்னுடைய தளபதியாக பார்க்கிறேன், என்னுடைய கொள்கையின் செயல்பாட்டாளராக பார்க்கிறேன் ராஜாஜி சொல்லலை. பெரியார் ஒன்றும் என்ன எனக்கான ஆளு தான் ராஜாஜி, நம்ம கொள்கையை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலை. முற்றிலும் கொள்கை முரண் உடையவர்கள், முற்றிலும் கொள்கை எதிர்த்தன்மை உடையவர்கள், ஆனால் நட்பாக இருந்தார்கள் தனிப்பட்ட முறையில். ஆனால் இன்னைக்கு annamalai seeman நட்புங்கிறது அப்படி கிடையாது. அவர்களுக்கு உண் உண்மையில் ஒருவருக்கு ஒருவரெல்லாம் பாசம்லாம் கிடையாது. நாக்பூர்ல இருந்து வரக்கூடிய அசைன்மெண்ட்டை அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது annamalai சொல்றாரு மேடையில் வச்சுக்கிட்டு, தேசியத்தில் தமிழை பார்க்கிறேன், அவர் தமிழில் தேசியத்தை பார்க்கிறாருங்கிறாங்க. இதுல எங்க தமிழ் தேசியம் இருக்கு? நல்ல வேளை பெருஞ்சித்திரனார் இவங்கெல்லாம் உயிரோடு இல்லை. பெருஞ்சித்திரனார் மறைமலை அடிகளார்லேருந்து பெருஞ்சித்திரனார் வரையும் தமிழ் தேசியம்னா தமிழர் அரசியல், தனித்தமிழ் இயக்கம்னு நடத்தினாங்க. அவர்களிடம் திராவிட இயக்கத்திலிருந்து சில முரண்பாடுகள் இருந்தது, மொழி குறித்த புனிதம் கற்பித்தது. ஆனால் மொழிக்காக பாடுபட்டவர்கள், ஆய்வு செய்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவர்கள்லாம் ரொம்ப முக்கியமானவர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா ஒரு இந்துத்துவ முகாமில் இருந்து, ஒரு மத அடிப்படைவாத முகாமில் இருந்து தமிழ் தேசியமே இந்துத்துவ தேசியம், இந்துத்துவ தேசியம் தான் தமிழ் தேசியம், நாங்கள் தேசியத்தை தமிழாக பார்க்கிறோம், அவர் தமிழை தேசியமாக பார்க்கிறோம். இந்த கொடுமையெல்லாம் தயவுசெய்து அவங்க கேட்கல. அப்ப seeman annamalai யினுடைய கொள்கை என்ன, annamalai யினுடைய கொள்கை என்ன, சீமானுடைய கொள்கை என்ன? இவங்களுக்கு இருவருக்கும் தனிப்பட்ட கொள்கை கிடையாது. நாக்பூர் என்ன செய்ய சொல்லுதோ அதை செய்வாங்க. தமிழ்நாட்டை உலட்டி விடுங்குவாங்க, ஊர் சைடு உலட்டி விட்றா குழப்பி விட்றாங்க வாங்கல. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கணும். தமிழ்நாட்டில் எதுவுமே சரியில்லைன்னு சொல்லணும். திராவிட கட்சிகளை ஒழிக்கணும். பாஜகவினுடைய திட்டம்ங்கிறது திராவிட கட்சிகளை ஒழிக்கணும், திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும், ஆரியத்துக்கு எதிரான முற்போக்கு பகுத்தறிவு பாரம்பரியத்தை அழிக்கணும், பெண் கல்வி, ஒடுக்கப்பட்டோர் விடுதலை, சாதி ஒழிப்பு, இந்த மாதிரியான தத்துவங்கள், கருத்தியல்கள், செயல்பாடுகளை அப்படியே நிறுத்தணும். இதற்கு பாஜக நேரடியாக தமிழ்நாட்டில் ஒண்ணுமே செய்ய முடியல. எப்பவுமே அவர்கள் வந்து ராஜாஜிகள் வந்து நேரடியாக பெரியாரோட மோத மாட்டாங்க, மாப்போசிகளை உருவாக்கி தான் விளையாடுவாங்க. அதே மாதிரி நாக்பூர் உருவாக்கிய இந்த காலத்து மபொசி தான் seeman.
நேரடியாக bjp வந்து இன்னைக்கு திராவிடத்தை திட்டினா பெரியாரை திட்டினா, ஏ இவங்க ஏன் திட்டுறாங்கன்னு தெரியுதா பெரியாரை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெரியார் இவங்க குடும்பியை தான்ப்பா பிடிச்சி ஆட்டினாரு, அந்த கோவம் அவங்களுக்கு இன்னும் இருக்கு பாரு அப்படின்னு மக்கள் பேசிடுவாங்க. அதனாலேயே அவங்க பெரியார் எந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டாரோ, எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ அந்த மக்களில் இருந்து பெரியாரால் பலன் பெற்ற ஒருத்தர் வந்து seeman மாதிரி ஒருத்தர் வந்துட்டு ஈவேரா என்ன செஞ்சாரு, பெரியார் என்னத்தை கிழிச்சாரு, பெரியார் எங்க இனத்தை அழிச்சாரு, பெரியார் எங்க மொழி அழிச்சாருன்னு பேச வைக்கிறது. இதைத்தான் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப வெளிப்படையா இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னோம். இன்னைக்கு சீமானே ஓப்பனா நான் யாருடைய ஆளு அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டியோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை மூட போறாங்க. ஏன் கதவை மூடுறீங்க? வெளிப்படையா உட்காந்து பேச வேண்டியதானே சார், இதுல என்ன சார் இருக்கு? ஆமா நான் annamalai யை பார்க்க வந்தேன், ஏன் உங்களால சொல்ல முடியல? இன்னைக்கு ஒரு மேடையில ஏறிக்கிட்டு என்னென்னமோ பேசுறீங்க. இன்னைக்கு என்ன பேசணும்? தமிழனுக்கு நிதி வரல, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு ஓரவஞ்சனையாக்கப்படுது, இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு தமிழர்களுக்கு எதுவுமே செய்யல. modi இங்க பாம்பன் பாலத்தை திறந்து வந்துட்டு முழுக்க உண்மைக்கு மாறான தரவுகளை பச்சை பொய்களை அள்ளி தெளித்து விட்டு போயிருக்கிறார். இதற்கு கோவப்பட்டு அல்லவா செந்தமிழன் பச்சை தமிழன் நாம் தமிழர் பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு annamalai மாதிரி ஒருத்தர் இல்லைன்னா அந்த நாடு எப்படி இருக்கும்? அவர் ஒரு துடிப்புமிக்க இளைஞருங்கிறதும் ஒன்று, இவர் வந்து இவர் தான் தளபதி, தமிழ்நாட்டின் தளபதி, இவரை நான் கட்டி பிடிச்சிக்க விரும்புகிறேன், இவர் தேசியமும் அவருடைய தமிழும் நாங்கள் இந்துத்துவம் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு பேசுறது கேட்கவே நாராசமா இருக்கு இல்லையா? இந்த கமலஹாசன் படத்துல சொல்லுவாங்க வசூல்ல காதலா காதலால கேட்கவே நாராசமா இருக்குது மாமா பாப்பில் கமலஹாசன். அது மாதிரி இது என்ன கொள்கை? ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை திணிப்பு, பாசிசம் பாஜகவின் கொள்கை. இவர் தமிழர் அரசியலை முன்னெடுக்கிறாரு, ஈழ அரசியல் முன்னெடுக்கிறாரு, பிரபாகரனை முன்னெடுக்கிறாரு. இவ்வளவு அரசியலை பேசிட்டு இந்துத்துவ கருத்தியலோட நாங்கெல்லாம் ஒரே கருத்தியல் தான் அப்படின்னு என்ன அர்த்தம்? சரி, தனிப்பட்ட முறையில நட்பு ஏதோ பாராட்டுறாங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட நேற்று மேடையில ஏறி seeman பேசியிருக்கக்கூடிய வார்த்தை என்ன? தமிழுக்காக தமிழ் மொழிக்காக பிரதமர் வந்து பாடுபடுறாரு, எங்க போனாலும் தமிழ் மொழி பெருமையை பரப்புறாராம். ஏங்க இப்படி சொல்ல கொஞ்சம் கூட உங்க மனசாட்சி இல்லையாங்க? இந்த மொழிக்கு எதிராக அவர் என்னென்ன வேலைகளை பாஜக பண்ணியிருக்கு? இதே பாஜகவை நீங்க ஏதோ பாஜக எதிர்ப்பாளர் போல் இவ்வளவு காலம் காமிச்சுக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்களே, அந்த பாஜக எதிர்ப்பண்ணாச்சு? தொண்ணூத்தி எட்டில் இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா ஜெ பாரதிய ஜனதாவை கொண்டு வந்துருச்சு. தொண்ணூத்தி ஒன்பதில் கலைஞர் அஞ்சு வருஷம் ஆட்சியிலிருந்து பாஜகவை இந்த அளவு கொண்டு வந்துட்டாங்க. இவங்களாலதான் பாஜக வளர்ந்துச்சு, இந்த திராவிடத்தால தான் வளர்ந்துச்சு, குறிப்பா கலைஞராலையும் திமுகவால தான் வளர்ந்துச்சு அப்படின்னு நீங்க பேசும்போதெல்லாம் கொஞ்சம் நஞ்ச தமிழ் உணர்வு கொண்ட இளைஞர்கள் கூட உங்களை நம்பி என்ன நினைப்பான், கரெக்டு தானையா, பாஜகவை எதிர்க்கிறார் இல்லையா, திராவிடத்தை திட்டுறாரு, ஆனா பாஜகவை திராவிடம் தானே பாஜக கூட்டணி வச்சிச்சு, இவர் கூட்டணி வைக்கலையே பாஜகவோட, தனிச்சு நின்று போராடுறாருல அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ அப்பாவி இளைஞர்களை உங்க பேச்சுல மயக்கிருப்பீங்க. பாஜகவை எதிர்க்கிறார், ஆனா அந்த திமுக கூட்டணி வச்சிச்சு, ஜெயலலிதா கூட்டணி வச்சிச்சு, பாமக கூட்டணி வச்சிருச்சு, இவர் கூட்டணியே வைக்கலப்பா. இவர் ஏன் கூட்டணி வைக்கணும்? ஒரே கட்சி தானே.
நீங்க ஒரே கட்சி தானேங்க, ஒரே கட்சி எப்படி கூட்டணி வைக்கும்? இவங்க இப்ப seeman யாரு யார் நாக்பூருடைய அசைன்மெண்ட்ல தான் இவங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பது அப்பட்டமா தெரியுதா? குளத்தூர்மணி அவர்கள் என் பேட்டிலே சொன்னார், குருமூர்த்தி சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னு. இப்ப இது எல்லாமே அவரே ஒப்புக்கொள்றாரா? இப்ப வந்து குளத்தூர்மணி குற்றம் சாட்டினாரு, அவர் சொல்றாரு இவர் சொல்றாருலாம் விடுங்க, சீமானே ஒப்புக்கொண்டார் பாத்தீங்களா? பாஜக மேடையில ஏறி நின்றுக்கிட்டு annamalai புகழ்றதும், annamalai வந்து ஏன் கருத்தும் seeman கருத்தும் ஒண்ணு இவங்களே அம்பலப்பட்டாங்கல்ல. இப்ப தமிழ் மொழிக்கு வந்து இவ்வளவு செஞ்சிருக்காரு. நேற்று seeman என்ன கேட்டிருக்கணும்? ஐயா, தமிழ் வளர்ச்சி குறித்து பேசும் modi அவர்களே, நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழ் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்கியிருக்கீங்க. ஆனால் யாரும் பேசாத சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க. இதுதான் உங்க தமிழ் வளர்ச்சியா? கேட்டிருக்கணுமா இல்லையா? பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள், எழுநூற்றி அறுபது சமஸ்கிருத கல்லூரி துறைகள், இருபத்தி ஆறு ஆதர்ஸ் சன் சான்ஸ்கிரிட் மத்திய வித்யாலயா, சிக்ஸ்டி த்ரீ அறுபத்தி மூணு சான்ஸ்கிரிட் இன்ஸ்டிடியூட்ஸ், இது எல்லாம் மத்திய அரசின் நிதியிலிருந்து வருது. எங்க நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டி, நம்ம கொடுக்குற மறைமுக வரி, நேர்முக வரியிலிருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட பேசாத ஒரு மொழியை வச்சுக்கிட்டு அந்த மொழிக்கு இவ்வளவு பணத்தை கொடுத்துக்கிட்டு modi உலகெங்கும் தமிழ் மொழியை பரப்புறாராம். உலகெங்கும் தமிழ் மொழியை பரப்புறாருன்னா காரணம் என்னன்னா, தமிழ் மொழியை பத்தி பேசினாதான் நாலு பேருக்கு தெரியும். சமஸ்கிருதம் சொன்னா எவனுக்கும் தெரியாது. ஏன்னா தமிழ் மொழியோட வளர்ச்சி எப்படி, தமிழ் மொழியினுடைய வீரியம் எப்படி, அங்க நாலு தமிழன் இருந்து கை தட்டுவான். அதுக்காண்டி தமிழனை ஏமாத்துறதுக்காண்டி தமிழ் வாழ்கன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா தமிழனுக்கு நிதி தருவது இல்லை. நிதித்துறை பரிந்துரை செய்ததை கூட தரல. நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜா குறைச்சிருக்காரு. சமஸ்கிருதத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, தமிழ் மொழிக்கு ஒண்ணுமே செய்யல. நமக்கு திருவள்ளுவர் சிலையை உத்தரகாண்ட்ல வைக்கிறேன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. இதையெல்லாம் பட்டியலிட்டு எங்கள் மொழிக்கும் இனத்திற்கும் modi என்ன செய்தார், இந்த பாஜக என்ன செய்தது, இந்த இந்துத்துவம் எங்கள் மொழியை அழிக்கிறது, எங்கள் இனத்தை அழிக்கிறது, எங்கள் தமிழர் அரசியலை விழுங்க பார்க்கிறது, எங்கள் தமிழர் தொன்மையான கீழடிக்கும் பூம்புகாருக்கும் ஆதிச்சநல்லூருக்கும் என்ன செஞ்சீங்க, இப்படியெல்லாம் கேட்டா நீங்க தமிழ் தேசியவாதி, நாங்க தமிழ் உணர்வாளர்னு சொல்லலாம். annamalai யை கட்டி பிடிச்சிட்டு annamalai மாதிரி உண்டுமா அப்படி annamalai தலைவர் பதவி போக போதேன்னு அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி மாறி மாறி கட்டி பிடிச்சுக்கிறீங்க. அவர் உடனே உங்களை தளபதியா பாக்குறாரு. அது எப்படி ஒரு இந்துத்துவ கருத்தியல் உடையவர் தமிழ் தேசியத்தை வந்து தளபதியா பாக்குறாரு? அப்ப இதுகாரும் seeman பேசியது இந்துத்துவம் தான், சாதி தேசியம் தான், மதவழி தேசியம் தான், மொழி வழி தேசியம் அல்ல. அவர் நல்லா கவனிச்சு பாருங்க, டெல்லியை நோக்கி அவர் என்னைக்குமே கேள்வி கேட்டதில்லை. கேள்வி கேட்டது எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து தான். திராவிட கட்சிகளை பார்த்து, அண்ணாவை பார்த்து, பெரியாரை பார்த்து, கலைஞரை பார்த்து தான் அவர் கேள்வி கேட்பாரே ஒழிய டெல்லியினுடைய அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்க மாட்டார். டெல்லி எப்படி தெரியுமா கேட்பாரு? இந்த திமுக ஆட்சியில இருந்துச்சு கேட்கல, இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில இருந்துச்சு கேட்கல, இப்படிதான் கேட்பாரு ஒழிய டெல்லியை ஸ்ட்ரைட்டா கேட்க மாட்டாங்க. விஜயும் அப்படிதான் கேட்பாரு. டைரக்டா பாஜகவை டெல்லியினுடைய அதிகார வர்க்கத்தை இவங்க கேள்வி கேட்கவே மாட்டாங்க. அப்ப இவர்களுக்கான அசைன்மெண்ட் வந்து நாக்பூர் அசைன்மெண்ட், இங்க உள்ள திராவிட இயக்கத்தை காலி செய்யணும், பெரியார் அமைப்பு இந்த கற்பிதம், இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்தை உடைச்சு இந்துத்துவ கற்பிதத்தை திணிக்கணும், அதுதான் இவருக்கான அசைன்மெண்ட்.
இன்னைக்கு டெல்லிக்கு வந்து நயினார் நாகேந்திரன் போய் விசிட் பண்றாருங்கிறாங்க. என்னைய கேட்டா சீமானை கூட பாஜக தலைவராக பண்ணலாம். நான் சீரியஸா சொல்றேன், சீமானை ஏன் பாஜக தலைவர் ஆக்கக்கூடாது? தாராளமா ஆக்கலாம். ஏன்னா இப்ப பாஜக என்ன யோசிக்குதுன்னா, annamalai மாதிரி ஒருத்தர் கிடைக்க மாட்டாரேன்னு யோசிக்குது. இப்ப தமிழிசை வானதி அவர்களோ அவங்க பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். annamalai மாதிரி எதையாவது ஒன்றை போட்டு குழப்பி முத்துராம தேவருக்கும் அண்ணாக்கு சண்டையை முட்டி விடுறது, ஏதாவது எம்ஜிஆர் ஆட்சிக்கே வர்றதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்துச்சு மருதமலை கோவில்னு எதையாவது ஒன்று சொல்றது, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக ஊழல் பண்ணிருச்சுன்னு அறுபத்தி ரெண்டுல நடந்தது, இந்த மாதிரி எதையாவது ஒன்று குழப்பி விட்டுக்கிட்டே இந்த ரஃபேல் வாட்ச் பில்லு, இப்படி நான் இஷ்யூவை வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கான பிரச்சனையை பேசவே கூடாது. ஏதாவது நான் இஷ்யூவை வந்து பேசிக்கிட்டு கனிமொழி எந்த ஸ்கூல்ல நடத்துறாங்க, அந்த அமைச்சருடைய பையன் என்ன மொழி படிக்கிறார், இப்படி மக்கள் பிரச்சனையை தவிர்த்து நான் இஷ்யூவை பேசி ஒரு பரபரப்பை கிளப்பிட்டே இருக்கணும். அது annamalai வந்து சூப்பரா செஞ்சார். அப்ப இவங்களுக்கு வந்து இப்ப அந்த மாதிரி ஒரு நபர் வேணும். அதாவது நான் பிராமினாவும் இருக்கணும், அதே சமயம் இந்துத்துவத்துக்கான சரியான நபரா இருக்கணும். அப்படின்னா என்னுடைய சாய்ஸ் seeman தான். நல்ல பிரபலமான முகம், ரொம்ப கருத்தியல் ரீதியாக இந்துத்துவத்துக்கு சூப்பரா வேலை செய்யக்கூடியவர், இந்துத்துவத்தை ரொம்ப அழகா இந்துத்துவ கலாச்சாரம், ஒற்றை கலாச்சாரம், பார்ப்பன ஆதரவு எல்லாத்தையும். ஏன்னா பிராமின்ஸ் பிராமின்ஸும் தமிழன் தான் சொல்லக்கூடிய துணிச்சல் பார்ப்பனர்களுக்கே கிடையாது. பார்ப்பனர்களே தங்களை தமிழர்களா உணர்ந்து இந்த மேடையிலையும் பேசுனது கிடையாது. பார்ப்பன மொழியில தான் பேசணும்னு தான் அவங்க பிராமின் சங்கங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா seeman அவங்களாம் பச்சை தமிழர்களுங்கிறார். அப்ப இந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் கருத்தியலோடு ஒன்றி போன ஆர்எஸ்எஸ் கருத்து ரத்தத்தில் ஊறி போய் அவங்களுக்கு மிகச்சிறந்த அடியாளாக இருக்கிறார். பெரியாரை பெரியார் கருத்தியலே நான் அடிச்சு நொறுக்கிறேன் பாஸ், என்கிட்ட கொடுங்க பாஸ். இந்த எம்ஜிஆர் படத்துலலாம் அந்த ராமதாஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார், பின்னாடி எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லுவார். நினைத்தை முடிப்போம்னு இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய சொன்னவொடனே எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லுவார். அசோகன் நம்பியார் யாரா இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் அவனை கொன்னுரு, அவனை முடிச்சிரு அப்படின்னு நம்பியார் சொன்னானா எஸ் பாஸ் அப்படிங்குவாப்புல. அது மாதிரி அந்த மாதிரி எஸ் பாஸ் அப்படிங்கிற நபராக இருக்கக்கூடியவர் seeman தான். அதனால நயினா நாகேந்திரனை டெல்லிக்கு எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னை கேட்டால் சீமானை நீங்க தலைவராக்குனா சீரியஸாவே சொல்றேன், பாஜக தலைவர் பிரச்சனை உங்களுக்கு ஒழிஞ்சிரும். ஏன்னா இதுக்குள்ள நீங்க யாரை போட்டாலும் கோஷ்டி பூசல் வரும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் என்ன இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் நபர் கிடையாது. ஆர்எஸ்எஸ் பேட்டர்ன் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, annamalai பேட்டர்ன் எதிர்பார்க்க முடியாது. ஒரு திராவிட கட்சியினுடைய ஒரு கட்டமைப்பு கான்செப்ட் வந்து அவர்கிட்ட உண்டு. நீங்க எதிர்பார்க்குற கான்செப்ட் வந்து நீங்க இப்போ annamalai மாதிரி ஆட்கள் இன்னொரு ஆள் கிடைக்க மாட்டாங்க. எந்த பாஜக தலைவர் போட்டாலும் உள்ளுக்குள்ள பிரச்சனை வரும். இப்போ பொன் ராதாகிருஷ்ணனுக்கெல்லாம் நம்ம ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் எதுக்கு நயினா நாகேந்திரன் போடுறாங்கன்னு யோசிப்பாங்கல்ல. விஜயதாரணி போன்றவங்க நம்மளும் மாத்து கட்சியிலேருந்து வந்தோம் இன்னும் ஒண்ணுமே கிடைக்கலன்னு நினைப்பாங்கல்ல. தமிழிசை இத்தனை வருஷமா அந்த கட்சியில இருக்கிறோம், நமக்கு இல்லாம ஏடிஎம்கேலேருந்து வந்து ஒரு கிடைச்சிருச்சுன்னு நினைப்பாங்கல்ல. வானதி ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களான கருநாகராஜன், அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் நயினா நாகேந்திரன்ட்ட ஒட்ட முடியாது. நயினா நாகேந்திரனுடைய லெவல்ங்கிறது வேற.
அப்ப நீங்க சீமானை போட்டீங்கன்னா annamalai குரூப் எல்லாம் சீக்கிரம் சீமானோட நட்பாயிருவாங்க. நட்பாக தான் இருக்கிறாங்க. அதனால என்னுடைய பரிந்துரை, இவ்வளவு வெளிப்படையா நாக்பூர் அசைன்மெண்ட்டுக்கு தான் நான் செயல்படுறேன், நான் நாக்பூர் அடியாள் தான் அவரே வெளிப்படையா ஒப்புக்கொண்டுட்டார். நான் பேசுறது சாதி தேசியம் தான், தமிழ் தேசியம் அல்ல, மத தேசியம் தான், ஒற்றை பாசிசம் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இனிமே நமக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஸோ இனிமே அவர் கிடைக்க போகிறது தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் ஓட்டும், வட இந்தியர்கள் ஆதரிக்கிற பாஜக கட்சியின் ஓட்டும் தான். அப்போ கட்சியை பாஜகவுடன் இணைச்சார்னா அவர் தலைவராகலாம். என்னை கேட்டால் நீங்கள் பரி என்னுடைய பரிந்துரை நீங்கள் யோசித்து பாருங்க, இதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. டக்குன்னு யாரும் எதிர்பாராம டெல்லி விசிட் நயினார் நாகேந்திரன் போறாரா, சீமான ஒரு தடவை வர சொல்லுங்கன்னு modi பார்த்தா கூட அவரை தலைவராக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்படியாவது வலிமையாக திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்கு ஒரு பெரிய பிரச்சார பீரங்கி மாதிரி அவரை சேர்த்துக்குவோம் அப்படின்னு கூட நினைக்க இதாக இருக்கு. ஓரளவு ஒரு தமிழ் தேசியம் தமிழ் உணர்வும் நம்பி நாம் தமிழருக்கு வந்தவங்க எல்லாம் வேல்முருகனுக்கு போயிட்டாங்க. ஒண்ணுமே இல்லாம சும்மா விசிலடிக்க மட்டும் வந்த பல பேர் அவர் கட்சியிலிருந்து விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க. இப்ப இருக்கிறது இவருடைய திராவிட வன்மம், திராவிட வெறுப்பு கொண்டவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர்ல இப்போ இருக்கிறாங்க. அந்த இன உணர்வு கொண்ட தம்பிகள் வெளியேறிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து பெரியாரை திட்டணும், திராவிடத்தை திட்டணும் அப்படிங்கிறப்ப bjp வந்து நல்ல சாய்ஸ் தான். அதனால எனக்கு தெரிஞ்ச சீமானே தலைவராக வாய்ப்பு இருக்கு. சீமான தலைவராக்குனா அவங்களுடைய வேலையும் மிச்சமாகும், பாஜகவின் கோஷ்டி பூசலும் மிச்சமாகுங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா நான் சொல்றது பிராக்டிக்கலா மட்டும் இல்லை, கருத்தியல் ரீதியாகவும் பாஜகவின் கொள்கை இன்னைக்கு வீரியமாக, தைரியமாக, அடாவடியாக, வெளிப்படையாக பேசக்கூடிய நபராக seeman இருக்கிறார். நாக்பூர் அடியாள் யார் என்றால் இங்கு பாஜக தலைவர்கள் கூட கிடையாது, இன்னைக்கு seeman தான் ரொம்ப ஓப்பனா நான் தான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ ஒரு காலத்தில் இவரை பற்றி மற்றவர்கள் வைத்த விமர்சனத்தை இன்னைக்கு அவரே நான் தான், நீங்க என்ன விமர்சனம் வைக்கிறது, நானே bjp காரன் தான், நானே நாக்பூருடைய அடியாள் தான் அவரே வெளிப்படையாக கூறியிருக்கிறார் என்பதுதான் இந்த சம்பவம் இந்த பேச்சிலிருந்து வெளிப்படையாக தெரியுது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.